வணக்கம். Sreemadam Jothida Nilaiyam ஜோதிட ஆராய்ச்சி மையம். ஒன்பதாம் தேதியில் பிறந்தவருடைய சிறப்பு குணங்கள். ஒன்பதாம் தேதியில் பிறந்தவர்கள் நல்ல சிந்தனையாளர்கள். எதையும் அறிவுபூர்வமாக செய்வார்கள். சாதனைகள் படைக்கக்கூடியவர்கள். புதிய கூட்டத்தையும் கொள்கைகளையும் உருவாக்கும் அபூர்வ சக்தி பெற்றவர்கள். தன் மானமும் சுய கௌரவமும் உள்ளவர்கள் பிறருக்கு அடங்கி நடக்க மாட்டார்கள். சுதந்திர பிரியர்கள். பெரிய எதிர்ப்புகளையும் தன் சாமர்த்தியத்தால் தகர்த்தெறிபவர்கள். வெற்றி பெறுவதே லட்சியமாக இருக்கும். மூளை பலம் மிக்கவர்கள். நல்ல அன்பும் பாசத்துக்கும் கட்டுப்படுவார்கள். திடீர் உணர்ச்சி வசப்படுவதை குறைத்து கொண்டால் இவர்களுக்கு அதிர்ஷ்டம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். நல்ல குறிக்கோளுடன் வாழ்ந்தால் அரியா புகழ் பெறுவார்கள். மற்றவர்களை அடக்கி ஆளும் ஆளுமை பலம் கொண்டவர்கள். ஆத்ம பலமும் தேக பலமும் விருத்தியாகும். சொல்வன்மை மிக்கவர்கள். குடும்பத்தில் அடிக்கடி சிறு சிறு பூசல்கள் வந்து நீங்கும். பாதிப்புகள் இராது. கருத்துக்களில் முரண்பட்டாலும் காரியத்தில் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். மனதில் புது புது கருத்துக்கள் தோன்றும். மனோபலம் மிக்கவர்கள். செயலில் ஒருவித முரட்டு பிடிவாதம் இருக்கும். அறிஞர்களாகவும் தத்துவ ஞானிகளாகவும் இவர்கள் இருப்பார்கள். பொது சேவை செய்வதன் மூலம் மன திருப்தி அடைவார்கள். கலைகளில் ஞானமும் நல்ல தேர்ச்சியும் பெற்றிருப்பார்கள். மனதில் வேகமும் தடுமாற்றமும் இருக்கும். ஆனால் பேச்சிலும் முகத்திலும் அமைதி நிலவும். தன்னை புரிந்து கொண்டு அனுசரித்து போகக்கூடியவர்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையுமே செய்வார்கள். சமூகம் பற்றிய சிந்தனை அதிகமாக இருக்கும். புகழ்பெற்ற மனிதராய் வெற்றியோடு வாழ்க்கையில் வாழ்வார்கள். நன்றி, வணக்கம்.